கனககிரி வேலாயுத சுவாமி ஆலயத்தில் இருந்து பேசுகின்றேன். இது பழமையான கோவில். இந்த கோவில் மூலவருக்கு கையில் இடது கையில் அருணகிரிநாதர் கிளி வடிவம் எடுத்து வலம் வந்த நேரத்தில் இங்கு சிறிது காலம் முருகப்பெருமான் இடத்தில் அடைக்கலம் இருந்திருக்கிறார். இடது கையில் கவனமாக பார்த்தால் அந்த கிளி உருவம் தெரியும். விசேஷ அலங்காரம் செய்யும்போது கிளி தனியாக தெரியும். இந்த கோயிலுக்கு வருபவர்கள் திருப்பூரிலிருந்து 3B 3D BSP என்கின்ற பேருந்து வழியாக குளத்துப்பாளையம் பஸ் பிரதி மாதம்.